Welcome to SJK Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை பார்த்தீங்கன்னா ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற ஒரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ ஆர்வி டேமை பற்றி தான். ஸோ அதாவது அவர் அவரோட ரிட்டையர்மெண்ட் மேட்சை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக மேட்செல்லாம் பற்றி பேசல, அவர் ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அதாவது எனக்கு தெரியல, ஸோ நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறேன். ஸோ அதுக்கு முன்னால் ஸோ பெரிய ஏதாவது ஒரு டீலில் ஆஃபர் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரெஸ்லரை பொறுத்த வரைக்கும், ஸோ அவங்க ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க அப்படின்னா, ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பல மேட்சஸ்க்குள்ளே இன்வால்வ்மெண்ட் ஆவாங்க. ஸோ குறிப்பாக அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஸோ அவங்களுக்கான ட்ரீம் மேட்ச், ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மேட்ச் நிறைய மேட்சை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி பார்த்தீங்கன்னா முடிப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு ரிட்டையர்மெண்ட், அதாவது ரிட்டையர்மெண்ட் அப்படின்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அதோட முடிச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ரெசல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வர போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா ஸோ நான் இப்போதைக்கு நான் ரெசல் பண்ணுற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. பட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மேட்ச் பண்ணேன், ஸோ அதோட பார்த்தீங்கன்னா முடிச்சிருவேன் என்னோட ரெஸ்லிங் கரியர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கிளியர் கட்டாக பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு, அவ்வளோதான். ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு மேட்சுக்குள்ளும் பார்த்தீங்கன்னா இன்வால்வ்மெண்ட் ஆகிறது மாதிரி அவருக்குள்ள ஐடியா கிடையாதான். ஸோ ஆனால் அவருக்கான ஒரு ரிட்டையர்மெண்ட் மேட்ச் மட்டும் அவர் வச்சிருக்காரு. மேபி அது எப்போங்கிறது அவருக்கே தெரில அப்படிங்கிற மாதிரியும் அப்படி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே அவுட்லைனாக அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காரு. ரிட்டையர்மெண்ட்டை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்கிறதுனால இன்னொரு ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அது வேறு யாரும் இல்லை, WWE சேர்ந்த பேஜ் அண்ட் AEW சேர்ந்த சராயா தான். ஸோ அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நான் வந்து இப்போ ரெஸ்லிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நேம் எடுத்துட்டேன். ஸோ ரெஸ்லிங்லேயே ஃபார் எவர் அப்படிங்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டேன். ஸோ இதுக்கும் மேலே நான் என்ன சாதிக்கணும் அப்படிங்கிறது இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சாதிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஸோ என்னோட ரிட்டையர்மெண்ட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது முடிச்சுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்டரை பற்றினா பேசியிருக்காங்க. ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொல்ல வரல. ஸோ அதாவது நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சுக்கிடலான்னு இருக்கிறேன் இந்த ரெஸ்லிங்கை விட்டு. ஸோ நான் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ மேபி அவங்கள அந்த கம்பெனிலேருந்து முடிச்சுக்கலாங்கிறாங்களா, ஸோ இல்லை ரிட்டையர்மெண்ட்டை பற்றி பேசியிருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்டால்டன் விசஸ் சார்லட் ஃபிளேருக்கான ரெசல்மேனியா மேட்சுக்கான ஒரு போஸ்டரை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காரு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் ஆர் ட்ரூத்தோட ஒரு பிக்கு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இதை நான் இன்டர்நெட்டில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்க நேரம் பார்த்தேன். ஸோ அதாவது ஆர் ட்ரூத்தோட பசங்க தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும். ஸோ அதாவது ஒரு பையனும் ஒரு பொண்ணும் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ லிட்ரலாக பாருங்கள். ஸோ ரெண்டு மூணு பேருமே பார்த்தீங்கன்னா பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஆர் ட்ரூத் பார்த்தீங்கன்னா வயசான மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை. அது ஏன்னு தெரில. ஆனால் மனுஷனை பார்த்தீங்கன்னா 52 வயசு ஆகுது. ஸோ ஃபைனலி பீஸ்ட் பிராக் லெஸ்னரோட ஒரு ரீசன்ட் பிக் பற்றினா தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ பிக்கை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருக்கிற நேரம் ரீசெண்ட் டைமில் டேவ் பட்டிஸ்டாவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது 1987ல் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டிஸ்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அது அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ அடுத்ததாக கோல்டு பெர்க்கோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் யார் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில், ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு பெர்க்கே அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் யார் பக்கம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ அது அவரே அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ the Ariel Helwani show அப்படிங்கிற ஷோக்கு பார்த்தீங்கன்னா அவர் இன்டர்வியூ எடுத்திருக்காரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோல்டுபெர்க்கோட ரிட்டைர்மெண்ட் மேட்சை பற்றி பேசியிருக்காரு. ஸோ யார் கூடலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாருன்னா, ஸோ அவரோட லாஸ்ட் மேட்சா, ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ், கந்தர், ஜான்சனா, ஸோ இவங்க மூணு பேர்த்துக்குள்ளேயும் ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அதுவும் ஆப்ஷன்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்களை நான் வச்சுக்கிட்டேன். பட் லாஜிக் படி நான் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ என்னோட ரிட்டைர்மெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆசைப்படுறாரு. ஸோ அதாவது ஒரு ஆப்ஷனா, ஸோ மேபி இவங்க கூட ஒரு ஆப்ஷனுக்கு, ஸோ இவங்க கூட ஃபைட் பண்ணணும் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ், ஜான்சினா, ஸோ அதுக்கப்புறமா கந்தர் கூட மேட்ச் பண்ணணும். ஸோ பட் லாஜிக் படி பார்த்தோம், ஒரு ஃபியூச்சரை நோக்கி பார்த்தோம்னா, ஸோ நான் வந்து பிரான் பிரேக்கர் கூட விளையாடுறது தான் ஸோ அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் கோல்டுபெர்க்குக்கு பிரான் பிரேக்கரை வளர்த்து விடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை பற்றின இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWE பார்த்தீங்கன்னா இப்போ ஹால் ஆஃப் ஃபேம் இதை பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இப்போ லெக்ஸ் லூகரை பார்த்தீங்கன்னா ஸோ WWE hall of ஃபேமில் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு நியூஸ் எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னா, மேபி இப்போ WWE பார்த்தீங்கன்னா விருப்பப்படுறாங்க ஸ்டிங்கை பார்த்தீங்கன்னா WWEக்கு கூப்பிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ குறிப்பாக அந்த ஹால் ஆஃப் ஃபேம் ஷோக்கு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து ஸோ லெக்ஸ் லூகரை பார்த்தீங்கன்னா இண்டக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஸ்டிங்கு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து லெக்ஸ் லூகரை பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேம் பண்ணுறதுக்கு இன்க்ளூட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காரு. ஸோ குறிப்பாக ஸோ CM Punk Seth Rollins versus நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் இருக்குது. ஸோ இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டில் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு செத்ராலன் சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது ஸோ இப்போ எங்களோட மேட்ச் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் இருக்கணும் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அது மேட்ரு கிடையாது. ஸோ எங்களோட மேட்ச் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அது மெயின் ஈவெண்ட்டில் இருக்கோ ஸோ மெயின் ஈவெண்ட்டில் இல்லாமல் இருக்கோ இப்போ அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 41 பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில மேட்சஸை பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ மேபி ஸோ இப்போ நான் சொல்கிற ஒரு 4 மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சோர்ஸில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் அதில் ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மீதி 3 மேட்ச் கொஞ்சம் ஆவரேஜாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த எந்த மேட்செல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். ஸோ அதில் நாலாவது மேட்சாக பார்த்தீங்கன்னா மேபி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான். So Liv Morgan and Raquel Rodriguez versus Lyra Valkyria and Becky Lynch for the women's tag team championship. So இந்த மேட்ச் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அது எதை சொல்லின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் கிடையாது. ஸோ மேபி இந்த மேட்ச் நடக்கிறது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கு பெக்கி லிஞ்ச் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரணும். ஸோ பெக்கி லிஞ்ச் ரிட்டர்ன் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக லைரா வல்கீரியா கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக பண்ணலாம். ஸோ ஏன்னா ஸோ லைரா வல்கீரியாவுக்கும் ஸோ பெக்கி லிஞ்சுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காம்பினேஷன் இருக்குது. ஸோ இது மூலியமாக அவங்க சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது. பட் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா பெக்கி லிஞ்ச் ரிட்டர்ன் வர்றது மாதிரி ஸோ எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. ஸோ இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் விசஸ் பென்டாகானோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஐசி டைட்டிலுக்காக ரெசல்மேனியா 41ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நடந்த ராலே பார்த்தீங்கன்னா ஸோ பென்டகன் ஜூனியர் பார்த்தீங்கன்னா அவரை சேலஞ்சு பண்ணிட்டாரு ஐசி டைட்டிலுக்காக. ஸோ இதை வந்து WWE வந்து ஸோ ஒரு ரா எபிசோட்லேயும் நடத்தி முடிக்காமல் ரசல்மேனியாக்கு கொண்டு போனால் ஸோ உண்மையிலே ரெசல்மேனியாவில் நடக்கிறதுல ஒன் ஆஃப் the ஒர்த்தியான மேட்சாக பார்த்தீங்கன்னா இது அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பென்டகனுக்கும் ஒரு நல்ல மூமெண்ட் கொடுத்த மாதிரியா இருக்கும். இது நடக்கிறதுக்கு ஒரு 100க்கு 70% கிட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல ஸோ அதாவது இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடர் மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் யாருக்கெல்லாம் அப்படின்னா எல்ஐ நைட் விசஸ் நம்மளுடைய ஜிம்மி உசோக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்காக ஒரு லேடர் மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடந்தோன்னா உண்மையிலே சூப்பராக தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறையா விதமான விஷயங்கள் ரூமர்ஸ் எல்லாம் ஸோ இந்த மேட்சை பற்றி ஒரு அப்டேட் போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அவங்களுக்கான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா போன வாரம் நடந்த ஸ்மாக் டவுன்லேயே ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ அதையும் எந்த ஒரு ஸ்மாக் டவுனில் நடத்தாமல் ஸோ ரெசல்மேனியாவில் நடத்தினா ஸோ இதுவும் ஒரு நல்லா இருக்கும். ஸோ என்னோட கருத்து. அடுத்ததாக இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான ஒரு மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் எந்த டீமுக்கெல்லாம் அப்படின்னா so Street Profits versus DIY versus Motor City Machine கன்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு சாம்பியன்ஷிப் மேட்ச் ஆட்டு பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இவ்வளோ மேட்சும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ மேபி ரெசல்மேனியாலாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எதுவுமே கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஆகலை. ஸோ மேபி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நான் மொதல் ஒன்று சொல்லியிருந்தேன் தெரியுமா? So Lyra Valkyria and Becky Lynch versus Liv Morgan and Raquel Rodriguez. So அந்த மேட்ச் மட்டும் என்ன பொறுத்த வரைக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மீதி மூணு மேட்சும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you so much.